அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் என்னங்கிறத இயல் வாரியாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இயல் 6ல் புணர்ச்சி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸி தான். புணர்ச்சி இலக்கணம் என்னங்கிறத பார்த்தாலும், புணர்ச்சி அப்படின்னா என்ன? நிலைமொழி ஈறு, அதாவது நிலைமொழியில் கடைசி எழுத்தும் வருமொழியில் முதல் எழுத்தும் இணைவதற்கு பெயர் தான் புணர்ச்சி. அதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. இப்போ குரூப் 2ல் உயிரீறு, மெய்யீறு, உயிர்மெய் முதல் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருப்பாங்க. இது சம்மந்தமாக தான் அது வந்திருக்கும். நிலைமொழி ஈறும் வருமொழி முதலிலும் சேருவது புணர்ச்சி ஆகும். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அதற்கு பெயர் உயிரீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீற்று புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி. இதற்குரிய உதாரணங்களை பார்த்துடலாம். இப்போ உயிரீற்று புணர்ச்சி, இதுதான் வந்து நிலைமொழி. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வருமொழி. அதாவது இது ரெண்டாவது வர்றது வருமொழி. இப்போ உயிரீற்று புணர்ச்சி, இதுல சிலை கூட்டல் அழகு அப்படிங்கிறதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சிலை அழகு. இதுல நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்து. இது எப்படி லைய உயிரெழுத்துன்னு சொல்றான்னு பார்த்தீங்கன்னா இல் பிளஸ் ஐன்னு தான் பிரிப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிலை அழகு, இது நிலைமொழி இறுதி எழுத்து. இதை வந்து என்னன்னு சொல்லுவோம், உயிரீற்று புணர்ச்சி. இதே மெய்யீற்று புணர்ச்சி, நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக வந்தால், இதில் இன்னுங்கிறது மெய்யெழுத்து, அப்போ மண் கூட்டல் அழகு மண்ணழகு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக வந்தால் அதை மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்லுவோம். இதே உயிர் முதல் புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன் கூட்டல் உண்டு, வருமொழியில் முதல் எழுத்து ஊ வருது. இதை நம்ம எப்படி சொல்லுவோம், பொன்னுண்டு. அப்போ வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி. இதே பார்த்தீங்கன்னா வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் இதில் பொன் கூட்டல் சிலை. இப்போ வருமொழியில் என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா பொற்சிலை. அப்போ வருமொழியின் முதல் எழுத்து உங்களுக்கு மெய்யா இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், மெய் முதல் புணர்ச்சின்னு சொல்லுவோம். இது வருமொழி தான். ஆமாம், வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. இதில் புணர்ச்சியில் ரெண்டு வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இதில் நம்ம அடிக்கடி பார்த்தது தான். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றம் இல்லாமல் இருந்தால் அதற்கு பெயர் இயல்பு புணர்ச்சி. இப்போ தாய் கூட்டல் மொழி, இது நிலைமொழி வருமொழி, இதில் எந்த மாற்றம் இல்லாமல் தாய்மொழி. உடல் கூட்டல் ஓம்பல், இதில் என்னாச்சு? உடல் ஓம்பல் அப்படின்னு வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றம் இல்லாமல் வருவது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதே பார்த்திங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது விகார புணர்ச்சியில் மூன்று வகை இருக்குது. தோன்றல், திரிதல், கெடுதல். மாற்றம் வந்ததுன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். இதில் வந்துச்சுனாவே அதை வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லுவோம். இப்போ விகார புணர்ச்சியில் மூன்று வகை இருக்குது, தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போ தமிழ் கூட்டல் தாய், அப்போ தமிழ் தாய் அப்படின்னு இத்து சேர்ந்து வர்றதுனால தோன்றல் விகாரம். வில் கூட்டல் கொடி, இதில் இல்லுங்கிறது என்னாச்சு? இருன்னு மாறுது, விற்கொடின்னு. அப்போ இல் இருங்கிறது திரிதல். அப்போ இது வந்து திரிதல் புணர்ச்சி, அதாவது திரிதல் விகார புணர்ச்சி. மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இதில் இம்முங்கிறது கெட்டு போய் மனமகிழ்ச்சி அப்படின்னு இம் கெடுதல்னால இது கெடுதல். இதே நாடகம் கூட்டல் கலை, இதில் வந்து என்னாச்சு? இம் கெட்டு போய் இக்குன்னு ஒரு எழுத்து சேருது, இம் கெடுதல் இக் தோன்றல் அப்படிங்கிறது. அப்போ தோன்றல், திரிதல், கெடுதல் அதற்குரிய உதாரணம். நாடகம் கூட்டல் கலைங்கிறது நாடக கலையில இம் கெட்டு இக்கு தோன்றுது. அதனால புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இதில் நம்ம பார்த்ததுதான் இயல்பு புணர்ச்சிக்கு உதாரணம் தமிழ் கூட்டல் மொழி, தமிழ் மொழி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும், தோன்றல், திரிதல் மற்றும் கெடுதல். தோன்றலுக்கு தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய்னு ஒரு எழுத்து தோன்றுது. வில் கூட்டல் கொடி, விற்கொடி, இது வந்து திரிதல். கெடுதல்ல மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இம்முங்கிறது கெட்டு போய் மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகிறது. அப்போ தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம் மற்றும் கெடுதல் விகாரத்திற்கு உதாரணம். இரண்டு சொற்களிடையே ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதுண்டு. அதற்கு உதாரணம் தான் நம்ம என்ன பார்த்தோம், நாடகம், இம் கெட்டு போய் இக்குங்கிறது ஏடாகும். அப்போ இதை வந்து நாடகக்கலை, இரண்டு சொற்களுக்கு இடையே ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களும் நிகழ்வதுண்டு. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புக் பேக்கில் இதை பார்ப்போம். மூன்று வகைப்படும். பாலாடை, இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி என்ன?
இதில் பால் கூட்டல் ஆடைங்கிறது பாலாடை. இது வந்து இயல்பு புணர்ச்சியை குறிக்கும். மட்பாண்டம், இது என்ன இதுக்கு பார்த்தீங்கன்னா மண் கூட்டல் பாண்டம். அப்போ இன்னுங்கிறது என்னாச்சு? பாண்டத்தில் இட்டுன்னு ஆயிருச்சு. அப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா திரிதல் விகாரம். மரம் வேர், மரம் கூட்டல் வேர். அப்போ இதில் என்னாச்சு? இம்முங்கிறது மரம் கூட்டல் வேர். இதில் இம்முங்கிறது கெட்டு போச்சு, அது வந்து கெடுதல் விகாரம். மணி கூட்டல் முடி, அப்போ இது மணிமுடின்னு வர்றதுனால இயல்பு புணர்ச்சி. கடை கூட்டல் தெரு, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பிரிக்கிறப்ப கடை கூட்டல் தெருன்னு பிரிப்போம். இது என்ன ஆயிரும்? கடை தெரு. இத்துங்கிறது தோன்றி இருக்கு, இதனால வந்து தோன்றல் விகாரமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம இயல் 6ல் 8ஆம் வகுப்பில் புணர்ச்சி அப்படின்னா என்ன, அதில் ரெண்டு வகையான புணர்ச்சி, அதில் விகார புணர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். தோன்றல், தெரிதல், கெடுதல் அப்படிங்கிற மூன்று இடத்துல வரும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.